ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் புலம்பலின் புஸ்தகத்தை வாசிக்க இருக்கிறோம். புலம்பல் புஸ்தகத்திலே 5 அதிகாரங்கள் இருக்கிறது. எரேமியா இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். பாபிலோனியர் வந்து எருசலேமை வீழ்த்தி சிறைப்பிடித்து கொண்டு சென்றதை கண்டதான எரேமியா தம்முடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக, தன்னுடைய சோகத்தை வெளிப்படுத்தும் விதமாக புலம்பல் என்கிறதான இந்த பாடல்களை ஒரு செய்யுள் வடிவிலே எழுதியிருப்பதாக நாம் அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த புலம்பல் புஸ்தகத்திலே நாம் 5 அதிகாரங்களை பார்க்கிறதான வேளையிலே 3ஆம் அதிகாரத்தை தவிர மற்ற 4 அதிகாரங்களிலேயும் தலா 22 வசனங்கள் உள்ளன. எபிரேய மொழியிலே உள்ளதான 22 எழுத்துக்களை குறிக்கும் வண்ணமாக அவைகளிலே துவங்கும் வசனங்களாக முதல் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம், முதல் எழுத்திலிருந்து 22ஆம் எழுத்தை குறிப்பிடும்படியாக எழுதப்பட்டுள்ளது. 1ஆம் 2ஆம் அதிகாரம் 3 வரிகள் உள்ள பாடல்களாகவும், 4ஆம் அதிகாரம் 2 வரி உள்ளதான பாடல்களாகவும் எபிரேய பாஷையிலே எழுதப்பட்டிருக்கிறது. 3ஆம் அதிகாரத்திலே மாத்திரம் 66 வசனங்கள் உள்ளன. 3 வசனங்கள் எபிரேய மொழியின் ஒரு எழுத்திலே துவங்கும்படியாக அந்த 66 வசனங்கள் கூறப்பட்டிருப்பதாக நாம் அறிந்து கொள்கிறோம். 5ஆம் அதிகாரம் 22 வசனங்களை கொண்டதாக இருந்தாலும் முழுவதுமாக ஒரு பாடல் வடிவிலே எழுதப்பட்டதாக நாம் அறிந்து கொள்கிறோம். சிறையிருப்புக்கு பின் உள்ள காலத்திலே எரேமியா இதை எழுதியிருக்கிறார். எரேமியா புஸ்தகத்தின் முதல் அதிகாரத்தை நாம் வாசிக்கிற பொழுது புலம்பல் புஸ்தகத்தின் முழு சாராம்சமான எரேமியாவின் மனக்குமுறல், மனதில் உள்ளதான ஆதங்கம் முழுவதும் வெளிப்பட்டுள்ளது. சில வேளைகளிலே எரேமியா எருசலேமை ஒரு மூன்றாம் மனிதரை குறிப்பிடுவது போல கூறுகிறார். சில வசனங்களிலே அதை தனிப்பட்ட முறையிலே குறிப்பிட்டு கூறப்பட்டிருப்பதையும் நாம் காண முடிகிறது. எரேமியா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும்படியாக புலம்பலை பாடியிருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்தார்கள். தேவன் அவர்களை எச்சரித்தார். அவர்களுக்கு தீர்க்கதரிசிகளை அனுப்பி தம்முடைய வழியை தெரியப்படுத்தினார். அவருடைய ஜனங்களோ தொடர்ந்து பாவம் செய்து தேவனுடைய எச்சரிப்பை உதறி தள்ளினார்கள், அதை அசட்டை பண்ணினார்கள். எனவே ஆண்டவர், நான் இந்த ஜனத்தை சிறையிருப்புக்குள்ளாக அனுப்பப் போகிறேன், அவர்களை நான் தள்ளிவிடப் போகிறேன் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து ஜனங்கள் இந்த வார்த்தையையும் தள்ளி அவர்கள் பாவம் செய்த பொழுது ஒரு நாள் தேவனுடைய வார்த்தை நிறைவேறும்படியாக அவர்களுடைய அழிவு ஆரம்பமானது. அவர்கள் சிறையிருப்புக்குள்ளாக சென்றார்கள் என்பதை அவர் புலம்பலின் வடிவாக கூறுகிறதை நாம் காண முடிகிறது. முதல் அதிகாரத்தின் 3ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, யூத ஜனங்கள் உபத்திரவப்படவும் கொடுமையான அடிமை வேலை செய்யவும் சிறைப்பட்டு போனார்கள். அவள் புறஜாதிகளுக்குள்ளே தங்குகிறாள், இளைப்பாறுதல் அடையாள். அவளை துன்பப்படுத்துகிற யாவரும் அவளை இடுக்கமான இடங்களிலே தொடர்ந்து பிடித்தார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. 8ஆம் வசனம், எருசலேம் மிகுதியாய் பாவம் செய்தாள், தூரஸ்திரியை போலானால் அவளை கனம் பண்ணினவர்கள் எல்லோரும் அவளை அசட்டை பண்ணுகிறார்கள். அவளுடைய மானத்தை கண்டார்கள், அவளும் பெருமூச்சு விட்டு திரும்புகிறாள் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. 15ஆம் வசனத்திலே, என்னிலுள்ள பராக்கிரமசாலிகளாகிய என்னுடையவர்களை எல்லாம் ஆண்டவர் மிதித்து போட்டார். என் வாலிபரை நொறுக்கும்படி என்னை விரோதமாக ஒரு கூட்டத்தை வரவழைத்தார். திராட்சை பழத்தை ஆலையில் மிதிக்கிறது போல யூத குமாரத்தியாகிய கன்னிகையை ஆண்டவர் மிதித்தார் என்று எரேமியா குறிப்பிடுகிறார். 21ஆம் வசனத்திலே, நான் தவிக்கிறதை அவர்கள் கேட்டாலும் என்னை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. என் பகைஞர் எல்லோரும் எனக்கு வந்த ஆபத்தை கேட்டு தேவரீர் அதை செய்தபடியால் சந்தோஷமாயிருக்கிறார்கள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுகிறீர், அப்பொழுது அவர்களும் என்னை போல் ஆவார்கள் என்பதாக கூறுகிறார். அவருடைய பொல்லாப்பை எல்லாம் அது முகத்துக்கு முன்பாக வரக்கடவது. என் சகல பாதகங்களின் நிமித்தமும் நீர் எனக்கு செய்தது போல அவர்களுக்கும் செய்யும். என் பெருமூச்சுகள் மிகுதியாயின, என் இருதயம் பிளச்சயமாயிருக்கிறது என்று எரேமியா தன்னுடைய நிலைமையை தேவனுக்கு தெரியப்படுத்துகிறதை நாம் காண முடிகிறது. 2ஆம் அதிகாரத்திலேயும் தன்னுடைய புலம்பலை தொடர்கிறதான எரேமியா முதல் வசனத்திலே, ஐயோ, ஆண்டவர் தமது கோபத்தில் சீயோன் குமாரத்தியை மந்தாரத்தினாலே மூடினார், தமது உக்கிர கோபத்தினாலே இஸ்ரவேலின் கொம்பு முழுவதையும் வெட்டி போட்டார், பகைஞனைப் போல தம்முடைய வில்லை நாணேற்றினார் என்று எரேமியா கூறுகிறதை நாம் காண முடிகிறது. 5ஆம் வசனம், ஆண்டவர் ஒரு பகைஞனை போலானார், இஸ்ரவேலை விழுங்கினார், அதன் அரண்மனைகளை எல்லாம் விழுங்கினார் என்று எரேமியா குறிப்பிடுகிறார். தொடர்ந்து நாம் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே எரேமியா தேவன் எவ்வாறாக எருசலேமை அவர் விழப்பண்ணினார், எந்த அளவுக்கு அதை வெறுத்தார் என்பதை அவர் விளக்கி கூறுகிறதை நாம் காண முடிகிறது. அந்த பட்டணம் சூறையாடப்பட்ட விதத்தையும் அந்த ஜனங்கள் சந்தித்ததான கொடுமையான நிலைமைகளையும் அவர் மறுபடியும் மறுபடியுமாக தன்னுடைய ஒப்பாரியின் மூலமாக வெளிப்படுத்துகிறதையும் நாம் காண முடிகிறது. 15ஆம் வசனம், வழிப்போக்கர் யாவரும் உன் பேரில் கை கொட்டுகிறார்கள், எருசலேம் குமாரத்தின் பேரில் ஈசல் போட்டு தங்கள் தலைகளை துலுக்கி பூர்ண வடிவம் சர்ம பூமியின் மகிழ்ச்சியுமான நகரம் இதுதானா என்று கேட்கிறார்கள் என்று ஒரு காலத்திலே ஆஹா ஓஹோ என்று புகழப்பட்டதான எருசலேம் நகரம் இப்பொழுது இவ்வாறாக விழத்தள்ளப்பட்டு எல்லோராலும் இகழப்படுகிறது என்று தன் மனதின் ஆதங்கத்தை எரேமியா வெளிப்படுத்துகிறதை நாம் காண முடிகிறது.
17ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார், பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை நிறைவேற்றினார் என்று எரேமியா இந்த காரியத்தை செய்தது கர்த்தர் தான், அல்லது பாபிலோனியர் எருசலேமையோ யூத ஜனங்களையோ ஒரு நாளும் மேற்கொண்டு இருக்க மாட்டார்கள். ஆகவே இந்த காரியத்தை செய்தது கர்த்தர், அதற்கு காரணமாக இருந்தவர்கள் தேவனுடைய சொல்லை கேளாமல் இருந்ததான யூத ஜனங்கள் என்பதை அவர் விளக்கி கூறுகிறதை நாம் காண முடிகிறது. 3ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது எரேமியா தம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இந்த அனுபவம் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை குமுறலாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, தான் நடத்தப்பட்ட விதத்தையும் கூட சில இடங்களிலே அவர் குறிப்பிட்டு கூறியிருப்பதை நாம் காண முடிகிறது. 14ஆம் வசனத்திலே, நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரியாசமும் நித்தம் அவர்கள் கின்னர பாடலுமானேன், கசப்பினால் என்னை நிரப்பி எட்டினால் என்னை வெறிக்க செய்தார் என்பதாக குறிப்பிடுகிறார். ஆனாலும் 24ஆம் வசனத்திலே, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்திலே நம்பிக்கை கொண்டிருப்பேன். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது என்பதாக விசுவாச வார்த்தைகளை எரேமியா கூறுகிறதை நாம் காண முடிகிறது. தொடர்ந்து தன்னுடைய தனிப்பட்ட முறையிலே கர்த்தரை புகழ்ந்து போற்றி பாடுகிறதான எரேமியா 42ஆம் வசனத்திலே, நாங்கள் துரோகம் செய்து கலகம் பண்ணினோம், ஆகையால் தேவரீர் மன்னியாதிருந்தீர், தேவரீர் கோபத்தால் மூடிக்கொண்டு எங்களை தப்பவிடாமல் பின்தொடர்ந்து கொன்றீர், ஜெபம் உட்பிரவேசியாதபடிக்கு உம்மை மேகத்தாலே மூடிக்கொண்டீர் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து இந்த அதிகாரத்தின் முடிவிலே, கர்த்தாவே, அவர்கள் நிந்திக்கும் நிந்தையை, அவர்கள் எனக்கு விரோதமான நினைத்த எல்லா நினைவுகளையும், எனக்கு விரோதமான எழும்பினவர்களின் வாய்மொழிகளையும், அவர்கள் நாள் முழுவதும் எனக்கு விரோதமாக யோசிக்கும் யோசனைகளையும் நீர் கேட்டீர். அவர்கள் உட்கார்ந்திருப்பதையும் எழுந்திருப்பதையும் நோக்கி பாரும், நான் அவர்களுடைய பாடலாயிருக்கிறேன். அவர்கள் கைகள் செய்த கிரியைகளுக்கு தக்கதாக பலன் அளியும், அவர்களுடைய இருதய வேதனையை கொடும், உம்முடைய சாபம் அவர்கள் மேல் இருக்கட்டும் என்று எரேமியா தனக்கு விரோதமாக எழும்பின ஜனங்களுக்கும் தேவன் நீதியை சரி கட்ட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கோபத்தோடு கூறுகிறதை நாம் காண முடிகிறது. அதே போல 4ஆம் 5ஆம் அதிகாரங்களிலே 22 வசனங்கள் உள்ளது. அவற்றிலேயும் கூட எரேமியா பாபிலோனியர் வந்து சிறைப்பிடித்து கொண்டு போன பொழுது எருசலேம் வீழ்ந்து போனதை மறுபடியும் மறுபடியும் உணர்த்தி கூறுகிறார். 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, இரக்கமுள்ள ஸ்திரீகளின் கைகள் தங்கள் பிள்ளைகளை சமைத்தன, என் ஜனமாகிய குமாரத்தின் அழிவில் அவைகள் அவர்களுக்கு ஆகாரமாயின என்று அங்கு இருந்ததான கொடூரமான நிலைமையை விளக்குகிறார். ஜனங்கள் தங்களுடைய பிள்ளைகளை கொன்று சாப்பிட்டதான அந்த அனுபவங்களை அவர் கூறுகிறதை நாம் காண முடிகிறது. 11ஆம் வசனத்திலே, கர்த்தர் தமது கோபத்தை நிறைவேற்றி தமது உக்கிர கோபத்தை ஊற்றி சீயோனில் அக்கினியை கொளுத்தினார், அது அதன் அஸ்திவாரங்களை பட்சித்து போட்டது என்று கூறுகிறதை நாம் காண முடிகிறது. கர்த்தர் எருசலேமை வெறுத்தார், ஆகவே எருசலேம் சிறைப்பட்டு போனது என்பதை மறுபடியுமாக இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
4ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனத்திலே, சீயோன் குமாரத்தியே, உன் அக்கிரமத்திற்கு வரும் தண்டனை தீர்ந்தது, அவர் இனி உன்னை சிறைப்படுத்த மாட்டார். ஆனால் ஏதோம் குமாரத்தியே, உன் அக்கிரமத்தை அவர் விசாரிப்பார், உன் பாவங்களை வெளிப்படுத்துவார் என்று கூறுகிறார். ஏதோமை குறித்து நான் நேற்றைய தினமே கூறியிருந்தேன். எரேமியா சொன்ன தீர்க்க தரிசனத்திலே ஏதோம் அழிக்கப்பட்டு போகும், அது நிர்மூலமாகும் என்பதை அவர் கூறியிருந்ததை நாம் காண முடிகிறது. அதையே தம்முடைய புலம்பலிலும் அவர் வெளிப்படுத்துகிறதாக நாம் பார்க்கிறோம். 5ஆம் அதிகாரம், எருசலேம் பாபிலோனியரின் கையினாலே சூறையாடப்பட்ட பிறகு அது வீழ்ந்ததான எருசலேம் எவ்வாறாக இருந்தது என்பதை ஒரு பாடலாக எரேமியா பாடுகிறதை நாம் காண முடிகிறது. ஒவ்வொரு வசனங்களிலும் எருசலேமின் வீழ்ச்சியை காட்சிப்படுத்தி விளக்குகிறதையும் நாம் காண முடிகிறது. அதிகாரத்தின் முடிவாகிய வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் இருக்கிறீர், உம்முடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும். தேவரீர் என்றைக்கும் எங்களை மறந்து நெடுங்காலமாக எங்களை கைவிட்டிருப்பது என்ன? கர்த்தாவே, எங்களை உம்மிடத்திலே திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். எங்களை முற்றிலும் வெறுத்து விடுவீரோ? எங்கள் பேரில் கடுங்கோபமாய் இருக்கிறீரே என்று எரேமியா இந்த பாடல்களை நிறைவு செய்கிறதை நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் முற்றிலும் வெறுத்துவிட்ட ஒரே காரணத்தினாலே எருசலேம் வீழ்ந்தது என்பதை எரேமியா மறுபடியும் மறுபடியும் உணர்த்துகிறார். ஆகவே கர்த்தர் தாம் சொன்னபடியே செய்கிறவராக இருக்கிறார். அது எருசலேமின் மீது வந்த தீமையான காரியங்களானாலும் சரி, யூத ஜனங்களை தேவன் தள்ளிவிட்ட காரியமானாலும் சரி, அவர்கள் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்து மறுபடியும் கட்டப்பட்ட காரியமானாலும் சரி, தேவனுடைய பலத்த கைக்கு முன்பாக யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. ஆகவே அவர் சொல்படி கேட்போம், அவர் வழி நடப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.